நாற்பத்தி இரண்டாவது தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டியில் கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் செந்தில் மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவியர் சாதனை. நாற்பத்தி இரண்டாவது தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டி கடந்த எட்டாம் தேதி தருமபுரியில் உள்ள தனியார் உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டியில் கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் கிருஷ்ணகிரி செந்தில் மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவியர் கலந்து கொண்டு கராத்தே போட்டியில் பல்வேறு பிரிவுகளில் முதலிடம் மற்றும் இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடம் பெற்று சாதனை படைத்தனர். இப்போட்டியில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் வெற்றி பெற்ற செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவியரை பள்ளியின் தாளாளர் செந்தில் கந்தசாமி, திருமதி மணிமேகலை கந்தசாமி, பள்ளியின் செயலாளர் தனசேகரன், தாளாளர் தீப்தி தனசேகரன், நிர்வாக அலுவலர் கார்த்திகேயன், மெட்ரிக் பள்ளி முதல்வர் வேடகுமார், பப்ளிக் பள்ளி முதல்வர் வேங்கட அழகிரி, சிஇஓ மாதையன் உள்ளிட்டோர் வெற்றி பெற்ற மாணவ மாணவியரை பாராட்டி பதக்கங்களை வழங்கினர். கராத்தே போட்டியில் சாதனை படைத்த மாணவ மாணவியருக்கு கராத்தே பயிற்சி அளித்த கிராண்ட் மாஸ்டர் அன்சி சி நட்ராஜ் மற்றும் சென்சாய் சத்யா உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு மாநில அளவில் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பெற்ற மாணவ மாணவிகள் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சென்னையில் நடைபெற உள்ள தேசிய அளவிலான கராத்தே போட்டிக்கு கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளனர். இத்தகவலை தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் அன்சி சி நட்ராஜ் தெரிவித்துள்ளார்.